யாழ் மாநகர சபையின் முதல்வராக பெண்மணி தெரிவு, இலங்கை தமிழரசுக் கட்சி ஆட்சியில். செம்மணி மனித புதைக்குழி அகழ்வு, நீதி நிலைநாட்டுவது அவசியம், பல்கலை ஆசிரியர் சங்கம் வலியுறுத்து. மின்சார கட்டண உயர்வு, உணவுப் பொருட்களின் விலையும் மாற்றம். இலங்கை வாழ் பெற்றோர்களுக்கு வைத்தியர் விசேட எச்சரிக்கை. பண வெகுமதிகளை பெற்று ஆளும் கட்சி பக்கம் சாய்ந்த உறுப்பினர்கள் மனோ எம்பி நடவடிக்கை. இன்றும் நாட்டில் மழை, கடற்தொழிலாளர்களுக்கு விசேட அறிவிப்பு. தையிட்டி விகாரை அமைந்துள்ள தனியார் காணிகளுக்கு நட்டஈடு அல்லது மாற்றுக் காணிகளை வழங்க நடவடிக்கை. யாழ் மாநகர சபையின் முதல்வராக இலங்கை தமிழரசுக் கட்சியின் விவேகானந்த ராஜா மதிவதனி தெரிவு செய்யப்பட்டுள்ளார். யாழ் மாநகர சபையின் முதல்வரை தெரிவு செய்வதற்கான கூட்டம் இன்றைய தினம் யாழ் மாநகர சபை சபா மண்டபத்தில் நடைபெற்றது. வடக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் தேவந்தினி பாபு தலைமையில் இன்று காலை நடைபெற்ற கூட்டத்தில் முதல்வர் மற்றும் பிரதி முதல்வர் ஆகியோர் தெரிவு செய்யப்பட்டனர். 45 உறுப்பினர்களை கொண்ட யாழ் மாநகர சபைக்காக நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் இலங்கை தமிழரசுக் கட்சி 13 ஆசனங்களையும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 12 ஆசனங்களையும், தேசிய மக்கள் சக்தி 10 ஆசனங்களையும், ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆகியன தலா 4 ஆசனங்களையும், ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சி ஆகியன தலா ஒரு ஆசனத்தையும் கைப்பற்றியது. இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் விவேகானந்த ராஜா மதிவதனியும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் சார்பில் கனகையா ஸ்ரீ கிருஷ்ணகுமாரும் போட்டியிட்டனர். விவேகானந்த ராஜா மதிவதனிக்கு 19 வாக்குகளும் கனகையா ஸ்ரீ கிருஷ்ணகுமாருக்கு 16 வாக்குகளும் கிடைத்தன. தமிழ் தேசிய மக்கள் சக்தியின் 10 உறுப்பினர்களும் நடுநிலை வகித்தனர். இந்நிலையில் இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பில் முதல்வர் பதவிக்கு பரிந்துரைக்கப்பட்ட விவேகானந்த ராஜா மதிவதனி வெற்றி பெற்றதுடன் பிரதி முதல்வர் பதவிக்கு இமானுவேல் தயாளன் தெரிவானார். இலங்கை தமிழரசு கட்சியின் முதல் வேட்பாளருக்கு ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி, ஐக்கிய மக்கள் சக்தி, ஐக்கிய தேசிய கட்சி ஆகியன ஆதரித்து வாக்களித்தது. யாழ் நல்லூர் செம்மணி மனித புதைக்குழி விவகாரம் கைவிடப்படும் விடயமாகவன்றி உண்மையையும் நீதியையும் நிலைநாட்டக்கூடிய வகையில் முன்கொண்டு செல்லப்படும் விடயமாக மாற்றப்பட வேண்டும் என யாழ் பல்கலை ஆசிரியர் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. இது தொடர்பில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: இலங்கை இராணுவத்தினரின் கட்டுப்பாட்டில் யாழ்ப்பாண குடாநாடு இருந்தபோது காணாமல் ஆக்கப்பட்ட பலருக்கு இன்று வரை என்ன நடந்தது என்பது தெரியாத அவல நிலை தொடர்கிறது.
இந்த நிலையே இறுதிப் போரின் போது நிகழ்ந்துள்ளது. அவர்களது உறவினர்கள் பல ஆண்டுகளாக தொடர்ச்சியாக போராடி வருகின்றனர். போருக்கு பின்னதான சூழ்நிலையில் யார் எந்த வலுவான சக்தியையும் இயற்கை நீதிக்கு மாறாக நிகழ்ந்த அவலங்களை மறைக்க நினைத்தாலும் அவை ஏதோ ஒரு விதத்தில் வெளிக்கிளம்பிய வண்ணமே உள்ளது. செம்மணி மனித புதைக்குழி விவகாரமும் இப்போது அவ்வாறு வெளிக்கிளம்பி நீதித்துறையின் கட்டுப்பாட்டில் உரிய வகையில் முன்கொண்டு செல்லப்படுகின்றது. இந்நிலையில் வலுவாக்கப்பட வேண்டும் என்பதுடன் புதைக்குழிகளின் நீட்சி அறியப்படவும் வேண்டும் என்பதும் மிகவும் அவசியமானது. எந்த ஒரு காரணத்தை முன்னிறுத்தியும் புதைக்குழி அகழ்வுகள் இடைநிறுத்தப்படக்கூடாது. உரிய நிதியை உரிய காலத்தில் விடுவித்தல், மனித புதைக்குழி அகழ்வு பிரதேசங்களுக்கு உரிய போலீஸ் பாதுகாப்பு வழங்குதல், அகழ்வு பணிகளில் ஈடுபடும் தரப்பினர் மீது அழுத்தங்களை பிரயோகிக்காதிருத்தல் என்பன அவசியமானவை என எமது ஆசிரியர் சங்கம் கருதுகின்றது. புதைக்குழி விவகாரங்களை சரியான முறையில் அணுகுவது இலங்கை தேசத்தின் முன்னேற்றத்திற்கு அவசியமானது. அவலமாக மரணித்த உயிர்களின் ஆத்மாக்கள் அமைதி கொள்ளும் போதுதான் நாடு முன்னோக்கி செல்ல முடியும். மாறாக அந்த ஆத்மாக்களின் அவல கதைகள் தொடர்ந்தும் மூடி மறைக்கப்பட்டால் அவற்றினால் விளையும் பாதிப்புகள் நாட்டை மேலும் மோசமான நிலைக்கு இட்டுச் செல்லும். இதனை உணர்ந்து செம்மணி மனித புதைக்குழி விவகாரம் கைவிடப்படும் விடயமாகவன்றி உண்மையையும் நீதியையும் நிலைநாட்டக்கூடிய வகையில் முன்கொண்டு செல்லப்படும் விடயமாக மாற வேண்டும் என்பதனை யாழ் பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கத்தினராகிய நாம் வலுவாக பதிவு செய்கின்றோம் என அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மின்சார கட்டண உயர்வு காரணமாக உணவக உணவுப் பொருட்களின் விலை உயர்வடையும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மின்சார கட்டண உயர்வு காரணமாக தங்களது தொழில்களில் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக அகில இலங்கை ஹோட்டல் மற்றும் உணவக உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் ஹர்ஷன ருகான் தெரிவித்துள்ளார். நாடளாவிய ஹோட்டல்கள் மற்றும் உணவக உரிமையாளர்கள் எதிர்வரும் நாட்களில் அனைத்து வகை உணவுப் பொருட்களின் விலை உயர்வை நடைமுறைப்படுத்த உள்ளதாக தெரிவித்துள்ளார். மின்சார கட்டணம் சகிக்க முடியாத அளவுக்கு உயர்ந்துள்ளது. இது உணவகங்களை தொடர்வதற்கே சாத்தியமில்லாத நிலையை உருவாக்கியுள்ளது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கம் இந்த விவகாரத்தை கருத்தில் கொண்டால் இந்த விலை உயர்வுகளை தவிர்க்க தயாராக உள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். ஊழியர்களுக்கு சம்பளம், வாடகை, நீர் கட்டணம் மற்றும் மற்ற செலவுகளை எல்லாம் ஏற்க வேண்டியிருக்கும். இப்போது இந்த மின்சார கட்டண உயர்வு அனைத்திலும் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது என்றும் அவர் கூறியுள்ளார். இதனால் முட்டை, கோழி இறைச்சி போன்ற முக்கிய பொருட்களும் உயர்ந்துவிடும் என ஹர்ஷன ருஹான் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். நாடளாவிய ரீதியில் வைரஸ் தொற்று தீவிரமடைந்து வரும் நிலையில் பெற்றோருக்கு பொருளை லேடி ரிட்ஜ்வே வைத்தியசாலையின் வைத்தியர் திபால் பெரேரா எச்சரிக்கையொன்றை விடுத்துள்ளார். வைரஸ் காய்ச்சல், சளி மற்றும் இருமல் உள்ள பிள்ளைகள் பாடசாலைகளுக்கு சென்று விளையாட்டில் ஈடுபட்டால் அவர்களின் இதயத்தில் கடுமையான பாதிப்பு ஏற்படும் என வைத்தியர் தெரிவித்துள்ளார். அனைத்து பெற்றோர்களும் தங்களது பிள்ளைகளை பாடசாலைகள், பாலர் பாடசாலைகள் மற்றும் பகல் நேர பராமரிப்பு மையங்களுக்கு அனுப்புவதை தவிர்க்குமாறு அவர் கேட்டுக் கொண்டுள்ளார்.
அவ்வாறு பிள்ளைகளை முடிந்தவரை வீட்டிலேயே வைத்திருக்குமாறும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். சமகாலத்தில் சிறுவர்களிடையே இன்ஃபுளுவன்சா வைரஸ் காய்ச்சல், சளி மற்றும் இருமல் உள்ளன. இதுபோன்ற நிலையில் சில பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை பாடசாலைக்கு அனுப்புவது கண்டறியப்பட்டுள்ளது. தங்கள் பாடசாலைகளுக்கு வைரஸ் காய்ச்சல், சளி மற்றும் இருமல் இருந்தால் அவர்களை பாடசாலைக்கு அனுப்ப வேண்டாம். நோய்வாய்ப்பட்டவர்களை பாடசாலைக்கு அனுப்பும் போது அது மற்ற மாணவர்களையும் பாதிக்கும். அதன் பிறகு பாடசாலை முழுவதிலும் உள்ள மாணவர்களுக்கு வைரஸ் பரவக்கூடும் என அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். தமிழ் முற்போக்கு கூட்டணியின் ஹல்துமுல்ல பிரதேச சபையின் 2 உறுப்பினர்கள் மீது ஒழுங்காற்று நடவடிக்கை எடுக்க உள்ளதாக கட்சித் தலைவர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். குறித்த இருவரும் தேசிய மக்கள் சக்தியின் தலைவராக பரிந்துரைக்கப்பட்ட நபர்களுக்கு ஆதரவாக பணத்தை பெற்று வாக்களித்ததற்காகவே இந்த ஒழுங்காற்று நடவடிக்கையை எடுக்க உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தியில் இணைய அவர்கள் இருவரும் பண வெகுமதிகளை பெற்றதாக அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். மாற்றத்தை கொண்டு வருவதற்காக உறுதியளித்தே தேசிய மக்கள் சக்தி பண வெகுமதிகளை வழங்கி பழைய நெறிமுறைகளையே பின்பற்றுவதாக மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். மேல் மற்றும் சப்ரகமுக மாகாணங்களிலும் நுவரேலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 100 மில்லிமீட்டர் வரை பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடக்கு மாகாணத்திலும் அனுராதபுரம் மாவட்டத்திலும் பலத்த மழை பெய்யக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, மேல் சப்ரகமுக, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணிக்கு 50 தொடக்கம் 60 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். இதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள போதிய அளவு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். சிலாபம் முதல் புத்தளம் மற்றும் மன்னார் ஊடாக காங்கேசன்துறை வரையிலும், காலி முதல் அம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையிலும் உள்ள கடற்பிராந்தியங்கள் சில நேரங்களில் மிகவும் கொந்தளிப்பாக காணப்படும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. கடற்படை மற்றும் கடற்தொழிலாளர்கள் மறு அறிவித்தல் வரும் வரை இக்கடற்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் தையிட்டி விகாரை அமைந்துள்ள தனியார் காணிகளுக்கு நட்ட ஈடு அல்லது மாற்று காணிகளை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். வலிகாமம் வடக்கு பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் தையிட்டி விகாரை அமைந்துள்ள காணிகளை தவிர்த்து அதனை சூழ உள்ள ஏனைய காணிகளை மாவட்ட செயலரிடம் கையளிக்க பணிக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் கூறியுள்ளார். இதனையடுத்து மாவட்ட செயலாளர் பிரதேச செயலாளரூடாக உரிமையாளர்களுக்கு காணிகளை கையளிப்பார். விகாரை பிரச்சினை நீண்டு செல்ல அனுமதிக்க முடியாது எனவும் அதனை ஒரு மாத காலத்துக்குள் நிறைவேற்றுவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் கடற்தொழில் அமைச்சர் தெரிவித்துள்ளார்.